வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. பிரதமர் modi யை ஸ்டாலின் அவர்கள் 20ஆம் தேதி சந்திக்க டைம் கேட்டிருக்கார் டெல்லியில். ஏன்னா பிரதமர் அமெரிக்கா போகிறார். ஏன்னா ஏற்கனவே வந்து இவர் போயிட்டு வந்துட்டார், நம்ம ராகுல் போயிட்டு வந்துட்டார்ல, அதனால் ஐயாவும் பயணம் 3 நாள் பயணம். அதை பற்றி இன்னொரு வீடியோவில் பேசுவோம். அதை விட முக்கியத்துவம் 28ஆம் தேதி திமுக கூட்டணி கட்சிகளின் சார்பாக செப்டம்பர் 28 காஞ்சிபுரத்தில் ஒரு பொதுக்கூட்டம். இந்த பொதுக்கூட்டம் ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது? ஏன்னா ஏற்கனவே எல்லாரும் சொன்னாங்கன்னா, இப்போ சென்னையில் நடக்கக்கூடிய அந்த நேற்று நடந்ததில் பவள விழா, அதுலேயே திமுக கூட்டணி கட்சிகளை பங்கேற்க வைப்போம். ஏன்னா நாணய வெளியீட்டு விழாவில் வந்து ரொம்ப bjp நெருங்குதுன்னு சொல்லும்போது இன்றைக்கி திமுகவுக்கு ஒரு கட்டாயம், கூட்டணி வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய கட்டாயம். இன்னொன்று வந்து இந்த கூட்டணி மெயின்டைன் ஆனால் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படின்னு திமுகவுக்கும் தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ச்சியாக எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, விடுதலை சிறுத்தைகள் பேசுகிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த இந்து மாநாட்டில் நம்ம கே பாலகிருஷ்ணன் நிறையா கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் கொஞ்சம் அதிருப்தியில் இருந்தாங்க. எல்லா கட்சிக்கும் அதிருப்தி இருக்கும். தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி திமுகவோட ஸ்மார்ட் மூவே என்னென்னா, அதிருப்தி வரும்போது உடனே முதலமைச்சரே கூப்பிட்டு பேசுறது. நேற்று பாருங்க, ஸ்டாலினை கூப்பிட்டு பிரச்சனையை முடிச்சிட்டார், அதாவது திருமாவை கூப்பிட்டு பிரச்சனையை முடிச்சிட்டார். இந்த பிரச்சனையை எவ்வளோ வளர வைக்க முடியும்னா பேசாமல் விட்டுருக்கலாம், பெரிய பிரச்சனையாகும். ஸ்டாலின் வந்து 28ஆம் தேதி அனைத்து கட்சி, அதாவது திமுக கூட்டணி கட்சிகள்லாம் பொதுக்கூட்டம்னு அறிவிச்சிட்டார். இப்போ தான் ஐயா எடப்பாடி வந்து முறையாக அறிவிப்பு வந்தால், எது திருமாவளவன்ட்டிருந்து முறையாக அறிவிப்பு வந்ததுன்னா இவர் எல்லாத்தையும் கூப்பிட்டு முடிவு பண்ணுவாராம். இது என்ன ஒரு ஒரு என்ன ஒரு சொல்கிறதுனே நமக்கு தெரியல. ஏன்னா இதே ஜெயலலிதா மாதிரி இருந்தால் என்ன பண்ணுவாங்க, இந்த நிலைமையில் இருந்தால் என்ன பண்ணுவாங்க? வலிமை இல்லாமல் இருக்கும்போது கொஞ்சம் இறங்கி போகணுங்க, அதாங்க அரசியல். இன்னமும் நான் வந்து அதிமுக 1.5 கோடி தொண்டர்கள்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் திமுக ஸ்கோர் பண்ணிட்டு போயிடும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அதிமுகவில் கொஞ்ச நாள் சலசலப்பே இல்லை பாருங்க, ஏதாவது நியூஸ் வருது, எல்லாம் ஒன்றிணையணும்னு சொல்லி கூட்டம் போடுறாங்க. எடப்பாடி பழனிசாமி யாகம் பண்ணுறாரு, எடப்பாடி பழனிசாமி அந்த மாவட்ட செயலாளரை என்ன பண்ணலான்னு யோசிக்கிறாரு. ஆட்சிக்கு எதிரான பெரிய போராட்டம், கூட்டணி கட்சி தலைவர் எந்த கட்சியை உள்ளெழுக்கலான்னு ஏதாவது ஒரு விஷயம் எதுவுமே இல்லையே. தொடர்ந்து நம்ம ஞாபகப்படுத்துறது தான். இன்றைக்கி திமுக வந்த ரிப்போர்ட் என்ன ரிப்போர்ட்டு? இதே கூட்டணி மெயின்டைன் ஆச்சுன்னா 200ங்கிற இலக்கை தொடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. நேற்று நடந்த கூட்டத்தில் கூட கூட்டணி கட்சி தலைவர்கள் ஏறுற மாதிரி தான் இருந்தது. நடுவில் என்ன ஆச்சுன்னு தெரில, அதே ஏற்றிருக்கலாம். இப்போ அதனால தான் 28ஆம் தேதி கூட்டம் சிஎம்ஏ வராரு. 28ஆம் தேதி பொதுக்கூட்டத்தில். ஏன்னா இவ்வளவு நாள் வந்து திமுக பவள விழா போன தடவைலாம் வேலூரில் நடத்தினார் துரைமுருகன். பவள விழாவில் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களையும் பேச வைக்கணும் அப்படிங்கிறது வந்து இல்லை. இப்போ திடீர்னு அந்த பிளான் வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர்களுக்கு ரிப்போர்ட் கிடைச்சதுனால, ஏன்னா ஒரு விஷயம் ஒருத்தர் சொல்லும் போது அது நம்பலாமா இல்லையாங்கிறத அவர்கள் செய்கிற ரியாக்ஷனை வச்சே புரிஞ்சுக்கலாம். கரெக்டாக எல்லாரும் சொல்கிறாங்க, இல்லைங்க ரிப்போர்ட் வந்திருக்குது, ரிப்போர்ட்டில் பாருங்கள் இந்தந்த இவங்கெல்லாம் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காங்க, கூட்டணி கட்சி தலைவர்களை ஒரே மேடையில் உட்கார வைத்து திமுக தொண்டர்கள் மட்டும் இல்லை எல்லாருக்குமே பாருங்கள் இந்த எங்கள் கூட்டணி வலிமையாக இருக்குது, 2026 நாங்கள் இப்படித்தான், இப்போ செப்டம்பர் 28 அந்த கூட்டம் போட்டு 2026 மறுபடியும் திமுக தான் ஆட்சி அமைக்கும், திமுகவுடைய கொள்கைகளை மற்ற மக்களுக்கு பிடிச்சிருக்குது, எங்களுடைய தேவை மக்களுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி எல்லா கூட்டணி கட்சிகளையும் பேச வச்சு இந்த கூட்டணியை மெயின்டைன் ஆக்கணும். வேறு நிறைய ஐடியாலாம் சொல்லியிருக்காங்க பொழுது. அதாவது ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி ஒருங்கிணைப்பு குழு அப்படிங்கிறது எல்லா கூட்டணி கட்சி தலைவர்கள்ட்ட ஒரு ரவுண்டு பேச சொல்லுங்கள். இன்றைக்கி இருக்க நிலைமையில முதல் விஷயம் கூட்டணியை தக்க வைக்கிறது. அது திமுக கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கதா நம்ம உணர்றோம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து தோய்மானமாக இருக்கும்போது திமுக வேகமாக போயிட்டு இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக கூட்டணி கட்சிகள் நெருக்கடி கொடுப்பாங்கன்னு திமுகவுக்கு தெரியும். எப்படி திரும்ப இப்போ வாங்கின தொகுதியை ஒத்துக்குவார்? ஒத்துக்க மாட்டார், கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டார். ஏன்னா ஆப்ஷன் நிறையா இருக்குது. நேற்று விஜய் கரெக்டாக போய் பெரியார் திடல் வரைக்கும் போயிட்டார். நம்ம அப்பயே செய்தி போட்டோம், ரொம்ப தெளிவாக அவருடைய குறி அப்படிங்கிறது அதிமுக தான். திமுக எதிரி, ஆனால் குறின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக. அதிமுகவுடைய வாக்குகளை பிரிக்கணும். ஏற்கனவே டெல்லியில் இருக்கக்கூடிய அண்ணாமலையை வச்சு அதிமுக வாக்குகளை பிரிக்கணும்னு நினச்சாங்க. பிரிக்க முடியாது, உங்களுக்கு தெரியும், ஓட்டு போட மாட்டாங்க. ஆனால் விஜய் நினச்சா பிரிக்கலாம் நம்மளும் சொல்லிட்டு தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் அதிமுக பலவீனமாக இருக்கும்போது அந்த திராவிட கொள்கையை கையில் எடுக்கக்கூடிய விஜய் பக்கம் ஏன் திரும்பக்கூடாதுங்கிறது தான் நம்ம கேள்வி. திரும்புவாங்களா மாட்டாங்களான்னு திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா அதிமுக கலகலத்துக்கு கொஞ்சம் யோசனை பாருங்க. அதிமுகவில் எல்லாரும் ஒரே இடத்துல உட்காந்து பிரச்சனை இல்லாமல் மீட்டிங் போடுறாங்களா? இன்னமும் கூட்டணி, அதாவது யாரெல்லாம் ஒன்று சேர்க்கலாமா, இப்போ சசிகலாமா ஒன்றிணைவோம். அதனால் இது வந்து சரியாக வர மாதிரி தெரியல. 2026க்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது. திமுக வேலையை ஆரம்பிச்சு எங்கேயோ போயிடுச்சுங்க. ஒருங்கிணைப்பு குழுவெல்லாம் போட்டு எங்கேயோ போயிடுச்சு. இன்னுமே வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா bjp இல்லைன்னு வச்சுக்கோங்க, அதை பற்றி நம்ம பேச வேணாம். கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்லணுங்கிற எண்ணம் திமுக இருக்குது. கொஞ்சம் யோசனை பாருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாரும் என்ன சொன்னாங்க? விசிகா கொடிக்கம்பம் அகற்றப்படுறது, அவருடைய மதுரையில் கொடிக்கம்பம் அகற்றப்படுறது, அவருக்கு கூட்டம் போட முடியல, இந்த பக்கம் பார்த்தா கம்யூனிஸ்ட் இது பண்ண முடியல, வேல்முருகன் வேற வந்து ஐயோ என்னை வந்து நான் சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டுறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா இவங்க நம்ம ஜவாகுரியில் அவர் வேறு என்னங்க முருகன் மாநாடு போடுறாங்க, மதிமுகவில் இருக்கிறவருக்கு நிம்மதியாக இல்லை, அங்கேயும் பிரச்சனை இருக்குது. அப்போ திமுகவில் இருக்க எந்த கட்சியுமே பிரச்சனை இருக்குது. ஒரு பக்கம் திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அறிவாலயத்தில் அடிமையாகி விட்டார்கள்ங்கிற ரேஞ்சுக்கு bjp பேசிகிட்டு இருக்குது. நம்ம அதை சொன்னோம், அப்படிலாம் இல்லைங்க. திருமாவளவன் நிறைய விஷயத்துக்கு குரல் கொடுக்குறாரு. அதாவது என்னங்க, எல்லாரும் எப்படி நினைக்கிறாங்கன்னா திமுக ஆட்சி மோசம், கள்ளச்சாராயத்துக்கு மரணத்திற்கு இந்த திமுக அரசு பொறுப்பேற்க வேண்டும். அப்படி எப்படி பேச முடியும்? இன்றைக்கி ஒரு நல்லவனாக இருக்கலாம், ரொம்ப நல்லவனாக இருக்கக்கூடாது. நீங்களே கொஞ்சம் சொன்னீங்க, மது ஒழிப்பு மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு, மது ஒழிப்பை யார் நினைச்சா சாத்தியம்? சிஎம் நினைச்சா சாத்தியம். அப்போ திமுகவே மது ஒழிப்பில் கலந்துக்குச்சுன்னா மக்கள் எப்படி பார்ப்பாங்க? என்னங்க அது, நீங்கள் நினச்சா மது ஒழிப்பை இல்லாமல் பண்ணிடலாம், நீங்கள் போய் கலந்துக்கிறீங்களே. மதுவை ஒழிக்க முடியாதுன்னு எல்லாருக்குமே தெரியுங்க. இது அரசியல் இப்படி தான் நடக்கணும். மதுவை ஒழிக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்கள், எப்படி ஒழிக்க முடியும் மதுவை?
இது சில கட்சிகள்லாம் மதுவை ஒழிக்கிறாங்களாங்க. உலகளாவியெல்லாம் வந்துருச்சுங்க, இன்றைக்கி பக்கத்து ஸ்டேட்டுக்கெல்லாம் வந்துருச்சு, அதெல்லாம் குறைக்க முடியாது. நீங்கள் பண்ணீங்கன்னா இன்னொருத்தர் வருவாங்க. இந்த ஆன்லைன் ரம்மியை தடை பண்ண முடியல, ஏன் தடை பண்ண முடியல? நீங்கள் பண்ணலைன்னா வேற ஒரு நெட்வொர்க் வழியாக பண்ணுவாங்கன்னு தானே ஆளுநர் சொன்னார், நீதிமன்றம் தானே சொல்லுது. அப்படி இருக்கும்போது எப்படி இது பண்ண முடியும்? மதுவை ஒழிக்க முடியாதுன்னு எல்லாரும் தெரியும். மது ஒழிப்பு மாநாடு நடத்த நாங்கள் தான், நாங்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லுதே. பாட்டாளி மக்கள் கட்சி கையில் அதிகாரத்தை கொடுத்துட்டு உடனே பண்ணிடுவார் ஐயா? சொல்லுங்கள். நம்ம ரொம்ப வெக்கமாகுது. நேற்று வந்து பிரதமர் modi க்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு, வாழ்த்து உடனே தெரிவிக்கிறாரு, தெரிவிங்க. பிறந்தநாள் வாழ்த்து முதல்ல அவர் தான் தெரிவித்தார், தெரிவிங்க. ஆனால் இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறது, அப்புறம் வெளிநாட்டில் போய் தமிழ் ஆசிரியராக ஒருத்தர் போனார்னா அவருக்கு சமஸ்கிருதமும் இந்தியும் தெரியணும் அப்படின்னு ஒன்றிய அரசு சட்டம் போட்டிருக்காங்களே, அதை என்ன மைல்டாக கண்டிக்கிறீங்க? என்னங்க modi இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு அப்படி இல்லை கேட்கணும். அப்போ என்ன அவ்வளோ அடங்கி போகிறீங்க? அப்போ விடுதலை சிறுத்தைகளை பற்றி பேசுவதற்கு பாட்டாளி மக்களுக்கு என்ன தகுதி இருக்குது? நீங்கள் ஜாதி கட்சி நான் ஜாதி கட்சின்னு ரெண்டு பேரும் இது நல்லதா இல்லை, பரவாயில்ல, திருமாவளவன் அதோடு நிறுத்திக்கிட்டார். மறுபடியும் சொல்கிறோம், சேராத இடந்தனிலே சேர்ந்து இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி வீணாக போயிட்டு இருக்குது. கரெக்டாக பக்காவாக பண்ணி இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் மேலே இடத்துல இருக்காங்க. எங்கே இருந்தானா முதல்ல பாட்டாளி மக்கள் கட்சி எங்கே இருந்தது, எப்படி ஆகிட்டாங்க, விடுதலை சிறுத்தை எங்கே இருந்தது, எங்கே நிற்குது, அதுக்கு அவரவருடைய தலைவருடைய செயல்பாடு தான் காரணம். மறுபடியும் சொல்கிறோம், சிறுமா 100% நல்லவரா அப்படின்னா 100% நல்லவங்க யாருமே இல்லைங்க. எல்லா கட்சியிலும் எது நல்ல கட்சியோ அதை பார்த்து ஓரளவுக்கு தான் ஓட்டு போட முடியும். மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் திமுக ஸ்மார்ட்டாக மூவ் பண்ணுறாங்க. கூட்டணி கட்சியை உடையாமல் இருக்கிறது திமுகவுடைய பலம். மறுபடியும் மறுபடியும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதை உறுதிப்படுத்தும் விதமாக தான் 28ஆம் தேதி இன்றைக்கி பொதுக்கூட்டம். எல்லா தலைவர்களும் மேடை ஏறும்போது அது தொண்டர்களுக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை அளிக்கும். கட்சியே பிரிஞ்சு போகிற கட்சியை கூட நீ 4 பேர் பேசுவாங்க. ஏன்னா சில சமயம் பேசாமல் இருப்பாங்க, நீ கூட்டத்துக்கு வருவாங்க, பக்கத்தில் உட்காந்து பேசுவாங்க. இது திமுகவுக்கு ஒரு நல்லது தான். இந்த 20ஆம் தேதி பிரதமரை சந்திப்பது அது ஒரு பக்கம். இந்த டைம் கேட்டிருக்காங்க, இன்னும் modi கொடுக்கல. கொடுத்தா டெல்லி போய் பார்ப்பார், பார்த்து இந்த மாதிரி பிஎம்ஸ்டி இதுக்கெல்லாம் கொடுங்க. அவர் கொடுக்க மாட்டாருன்னு வச்சுக்கோங்க, கொடுங்க. அப்போ ஒரே நேரத்தில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வலியுறுத்தினோம், ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியை பாதுகாத்தோம். இரட்டை ரெண்டு. இன்னொன்று bjp ட்ட லைட்டாக ஒரு நல்லுறவு பாருங்க, நான் வந்து கேட்குறேன். ஏன்னா எந்த மம்தா பானர்ஜி யாரும் போய் பிரைம் மினிஸ்டரை பார்த்து ஐயா எங்களுக்கு நிதி கொடுங்கன்னு கேட்கல. பாருங்க, தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் தட்டேந்தி நிற்கிறேன், அவர் வந்து கொடுக்கல. bjp எதிர்ப்புங்கிறத தமிழக திமுக உறுதியாக இருக்கும் நம்மை பொறுத்தவரை. ஏன்னா 1.5 வருஷம் இருக்குது. இனிமேல் திமுக அங்கே போய் modi கிட்டலாம் அவர் வந்து போய் மண்டிட்டார் அப்படின்லாம் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். அந்த மாதிரிலாம் வெளியில் வந்து பேசவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், சென்ட்ரலில் bjp கூட நட்புறவாக இருந்தால் தமிழ்நாட்டில் 10 ஓட்டு கூட கிடைக்காது முதலமைச்சருக்கு தெரியாதா? 28ஆம் தேதி இந்த பவள விழா எல்லா கட்சியினரும் அது திமுக கூட்டணி கட்சி கூட்டணும்னு ஏன் இப்போ காலையில் செய்தி வருது, இவ்வளோ நேரம் வர்றால? அப்போ நேற்று இந்த பவள விழா முடிஞ்சோன்னே டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, சரி எல்லாத்தையும் கூப்பிட்டுருவோம், இது இந்த ரிப்போர்ட்லாம் வந்திருக்குதுன்ட்டு. எல்லா விஷயங்களும் மறுபடியும் சொல்கிறோம், தேர்தலை இலக்காக வைத்து 26 இலக்காக வைத்து திமுக பண்ணிட்டு இருக்குது. இங்கே தூங்கி கொண்டிருக்கிறது அதிமுக. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.